கல்விதான் உன்னிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாத சொத்து. கல்விதான் உன்னை இந்த சமுதாயத்தில் உயர்த்தும். எனவே நீ படி, உனக்கு தேவையானவற்றை செய்வதற்கு நான் இருக்கின்றேன் என்று மாணவர்களை உற்சாகமூட்டும் ஒரே முதலமைச்சர் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்படிதான் கல்வியில் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்ற அரசு திராவிட மாடல் அரசு. அந்த வகையில்தான் தமிழ் சமுதாயத்தின் மாணவர்களே, நீங்கள் விரும்பும் கல்வியை பெற மாநில கல்விக் கொள்கை என்ற மாபெரும் வாசலை திறந்து வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட இயக்க வரலாற்றின் சரித்திர நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். அப்படி மாநில கல்விக் கொள்கையின் முக்கியமான அம்சங்கள்: மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புகளுக்கு பொது தேர்வு கூடாது. தமிழ் மொழி, ஆங்கில மொழி என இருமொழி கொள்கையே தொடர வேண்டும். neet தேர்வு இருக்கக்கூடாது. கல்வி மாநில பட்டியலுக்கு வர வேண்டும். பதினோராம் வகுப்புகளுக்கு பொது தேர்வு தொடரக்கூடாது. குறிப்பாக இந்த கல்வி ஆண்டிலே பதினோராம் வகுப்பு பொது தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட முக்கியமான சிறப்பம்சங்கள் கொண்ட மாநில கல்விக் கொள்கையை இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் கல்வி வளர்ச்சியில் tamilnadu முன்னேற்றம் அடைய இந்த கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்.